ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன் நாதனும் ஆனான் என்று உந்தீபற நம்மையே ஆண்டான் என்று உந்தீபற என்று சொல்கிறார். அற்புதமான பாட்டு. இந்த பாட்டுக்கு உரிய களிற்றுப்படியார் பாட்டு 11வது பாடல். திருக்களிற்றுப்படியார் 11வது பாடல் இதை பற்றி பேசுகிறது. ஸோ ஒரு ஒரு பாட்டு தானே சொல்கிறேன், அந்த ஒரு பாட்டு மட்டும் தான் பேசணும் அர்த்தம் கிடையாது. இன் டீட்டெயிலாக அடுத்தடுத்த பாடல்களும் பேசும். உங்களுக்கு பாடம் நடத்துறது உந்தியார் தானே. இப்போ அந்த பாட்டெலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அது என்ன கிளாஸ் ஆகிடும்? அதுப்பா அது கலிற்றுப்படியாருக்கு வகுப்பாயிடுங்கிறதுனால நம்ம ஒரு ஒரு பாடம் மட்டும் பேசிட்டு போகிறோம். உங்களுக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லை, உந்தியாரே பேசிட்டு போகலாம். இந்த கொஞ்சம் நேரத்தை ஓட்டணும்ல, அதுக்காக வேறு என்ன பண்ணுறது? இப்போ கலிற்றுப்படியாருக்குள்ளே போய் ஆகணும்னு போயிட்டு வரோம். அப்போ தான் அனுபவமும் நல்லாவும் இருக்கும். புரியுதுங்களா? கலிற்றுப்படியாரில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கலந்து நீங்கள் தொகுத்துடணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நமக்கெல்லாம் புத்தகம் இருக்குது, அப்படியே பேனாவில் குறித்தோம், அதெல்லாம் மூடி வச்சோம், திரும்பி அடுத்து என்னைக்கு கலிற்றுப்படியார் உந்தியார் வைப்போம், அன்றைக்கி தான் திறந்துட்டு வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. வீட்டுக்கு போய் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நோட்டை போட்டுக்கணும். அந்த நோட்டில் இன்றைக்கு இவர் என்னென்ன செய்திகள்லாம் சொன்னார் அதெல்லாம் எழுதணும். அப்புறம் இன்றைய பாட்டு எழுதணும், இந்த பாட்டில் அடின்னு சொன்ன செய்திகளை எழுதணும். அதோட கூட அந்த கலிற்றுப்படியார் பாட்டு எதுவும் அதுவும் சொல்லணும். இந்த கருத்தில் இதெல்லாம் பாட்டு நீங்கள் தொகுத்து வச்சாதாங்க நூல் உங்கள் கையில் நிற்கும். இல்லைன்னா நூல் பாட்டு புத்தகத்தில் இருக்கும், நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அது நூல் எங்கே வந்துடணும்? இப்போ நம்மக்கிட்ட நூல் புத்தகத்துலேயும் இருக்கணும், நம்ம நெஞ்சிலே வந்துடணும், உள்ளுக்குள்ளே வந்துடணும். நீங்கள் இதை பண்ணலைன்னா நூல் பாட்டு நூல்லே தான் இருக்கும். இந்த ஒரு மணி நேரம் போனது, அந்த ஒரு மணி நேரத்தில் லாபம் அடைந்தவர் யாராக இருப்பார்? நான் தான் இருப்பேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு இன்னொரு பயிற்சி தானே போகுது. இப்போ எனக்கு நான் 10 பாட்டு திரும்ப சொல்லி பார்த்தேன், எனக்கு சொன்ன திருமுறை 10 தடவை சொல்லி பார்த்தேன், எனக்கு கலெக்டர் 5 பாட்டை திரும்பி சொல்லி பார்த்தேன், உந்தியார் 4 பாட்டை சொல்லி பார்த்தேங்கிறது எனக்கு பயனாக விளைஞ்சு போடும். நீங்கள் கதை கேட்டீங்க, தலையாட்டினீங்க, வீட்டுக்கு போனீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு ஆகிடும், அவ்வளோதான். அதனால் பயன் விளைவித்துக் கொள்வது உங்கள் கையில் இருக்குது. இது விதை தான். விதையை போட்டாச்சு, விதையை வயலில் போட்டு வீட்டுக்கு வந்துட்டா முடிஞ்சிடுமா? அது போய் தெளிக்கும் பார்க்கணும், அது முளைக்குதான்னு பார்க்கணும், அது தண்ணி வைக்கணும், தண்ணியில் மூழ்கிடாமல் பார்த்துக்கணும், ஒவ்வொரு படிப்பாகி சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல, அதை பார்த்துக்கணும். அதெல்லாம் திட்டமாக படிச்சுக்கிறீங்களா? அதனால் ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன், அதில் அர்த்தம் புரியுது பாருங்க. ஒரே சுவாமி தான் என்னவாயிருக்காரு, அநேகனாக இருக்க. இதே மணிவாசக பெருமான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கன்னு அர்த்தம். ஏன்னா அவரே தான் எல்லாமாக இருக்கிறார். இதை நான் வந்து பேதம்னு வச்சுப்போம். நம்ம அநேகன்னா என்னன்னு வச்சுக்கலாம், உயிர்கள் உய்வதற்காக வடிவம் எடுத்தார். ஒரே கடவுள் தான் பதி. அவர் என்ன பண்றாரு, எல்லா தெய்வங்களாகவும் அவர் தான் இருக்கார். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வம் ஆகியெங்கே மாதுருபாகனார் தாமே வருவார். எல்லா தெய்வமாகவும் இருப்பது யார் தான்? பதி ஒருத்தர் தான் இல்லையா?
பலகலை ஆகமம் யாவையினும் கருத்து பதிபசு வாசம் தெரித்தல் பதி பரமேன்னர். பதி தான் மேலானது. அதில் அந்த பதி ஒருத்தர் தான், ஏகன். அவர் ஒரே ஆளாகவே இருந்துட்டு இருந்தானா பல்வேறு உயிருக்கு புரியாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி அவர் தன்னை வெளிப்படுத்தி காட்டிக்கொள்ள வேண்டும். ஏன் புரியுதுங்களா? ஒவ்வொரு தடவை இப்போ நான் உங்களுக்கே பாடம் நடத்தும் போது என்ன பண்ணுவேன், பொதுவாக பேசிட்டே வருவேன். ஏன்னா அப்படியே மூஞ்ச பார்த்துக்கிட்டே வருவேன். ஏதாவது மூஞ்சி குழப்பமாக இருந்ததுன்னா உடனே ஆஹா இது புரியல, டக்குன்னு அங்கே ஒரு புது கோமே அந்த இடத்துல போட்டு அவங்களுக்கு புரியுற மாதிரி போட்டு போகணும். அது ஏன் அவருக்கு போட்டாருன்னு நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். ஓ புரிஞ்சுட்டு அது எனக்கு தெரிஞ்சிடும். அந்த பாடம் இருக்கும்போதே அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வந்துட்டு வரலங்கிறது தெரியும். இங்கே தெரிஞ்சிடும் இது புரிஞ்சுக்கிறாங்களா புரியலையா, கவனிக்கிறாங்களா கவனிக்கலையா, கிளாஸில் இருக்காங்களா இல்லையா. சரி இங்கே தானே சார் உட்காந்துருக்கோம் அப்படி தானே.
இப்ப தெரியுதுங்க. இப்பதான் நிறைய சொல்றது இப்பதான் அர்த்தம் புரியுதுங்க. நல்லா ஒரு ஒரு முகத்துக்கும் தெளிவுபடுத்திக்கிட்டே வரீங்க.
Bodily present mentally absent, அதுமாரி இருக்காங்களா இல்லையா, அதுமாரி இருக்காங்களா, எல்லாமே இங்கே தெரிஞ்சிடும் பார்த்தாலே. அப்போ இப்போ நமக்கே எப்படி செய்கிறோன்னா சாமி ஒவ்வொரு உயிருக்கும் எவ்வளோ உபகாரம் பண்ணுவார். ஒவ்வொரு உயிருக்கும் இருந்தாப்புல நமக்கு தந்தாப்புல தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். அப்போ அநேகன் எத்தனையோ வடிவம் நமக்கு தெரிஞ்சது. ஒவ்வொரு தத்துவங்களுக்கும் பல்வேறு வடிவம். நவந்திர பேதம்னு பொதுவாக நம்ம சொல்லிக் கொள்கிறோம். நவந்திர பேதத்தில் சிவபெருமான் கடைசியில் நமக்கு ருத்ரராக வரார். அவருக்கு கீழே எத்தனை தெய்வங்கள், எத்தனை வடிவங்கள், எத்தனை அவரே விநாயகர், முருகர், அம்பாள்னு பஞ்சமூர்த்தியாக இருக்கார், சண்டேஸ்வரன் இருக்கார். அதுக்கு கீழே பல்வேறு திருமால் இருக்கார், பிரம்மா இருக்கார். அதுக்கு கீழே தேவர்கள் இருக்கிறாங்க, இந்திராதி அஷ்டதிக்கு பாலகர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு கீழே வாங்க எத்தனையோ தெய்வங்கள், உபதேவர்கள் இருக்கிறாங்க. கீழே கடைசியில் நம்ம ஊரில் இருக்கிற கடைசியில் இருக்கிற பிடாரி வரைக்கும் சாமி தான். ஒரு கிராமத்தை காவல் காக்கிற ஒரு கல்லை நட்டு வச்சு அந்த கல்லில் கையெடுத்து கும்பிட்டேன், அது சாமி எனக்கு அருள் பண்ணது எவன் நினச்சானோ அவங்களுக்கு உள்ள இருந்து அருள் பண்ணது யார் தான்? அந்த ஏகனாகிய பெருமான் தான் அநேக வடிவங்களை எடுத்துக்கொண்டு யார் தன்னை உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடலிருந்து எய்தி என்று இன்னும் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு எண்ணி அவர்களுக்கு உபகாரத்தை செய்கின்றார் சாமி. நினைக்கிற அத்தனை பேருக்கும் எண்ணுவார் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாயினார் அப்பர் சாமி திருமறைக்காட்டு தேவாரத்தில். யார் என்ன வேண்டுகிறார்களோ அதை அப்படியே கொடுக்கக்கூடியவன் சாமி. அப்படி யார் என்ன எதுக்கு மூலம் வேணாலும் அவங்களுக்கு அப்படி நடக்கும். இப்போ மெக்கா மதீனாவுக்கு யாத்திரை போகிறாங்க, அவங்களுக்கு அந்த கடவுள் நல்லது செய்யலையா? செஞ்சு நல்லது பண்ணி செய்கிறதுனால தானே போகிறாங்க. திரும்பவும் வேளாங்கண்ணிக்கு யாத்திரை போகிறாங்க, அங்கே போகிறதுக்கு அந்த கடவுள் கும்பிடவே இல்லையா? அது கணக்கு பயந்து தான் போகிறாங்க. அப்போ அந்த தெய்வமாக இருந்து கொண்டு செய்கிறது யார்? உள்ளே இருக்கிற சிவபெருமான் தான். இந்த தெய்வ வடிவம் சிவபெருமானுடைய வடிவத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்காக சிவபெருமான் அந்த கடவுளுடைய வடிவத்தில் இருந்து கொண்டு அவர்களுக்கு கேட்டதை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த கடவுளுடைய வடிவத்திலே இருந்து கொண்டு எல்லாத்தையும் வாங்கிடலாமான்னு முடியாது. அதுக்கு எவ்வளவு கடவுள் கொடுக்க அந்த சக்தி, அந்த உயிர், அந்த கடவுளாக இருக்கக்கூடிய ஆன்மா எவ்வளவு தூரம் அருள் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் சாமி அந்த வழியாக கொடுப்பார். அதுக்கு மேலே முக்தி வேணும், நிலையான இன்பம் வேணும் அப்படின்னா எங்கே வேணும்? நிச்சயமாக நம்ம சிவபெருமான இடத்தே வர வேண்டும். அப்போ வந்தால் வராத வரைக்கும் நமக்கு அந்த முக்தி இன்பம் என்பது கிடைக்காது என்பது தான் அதில் சொல்கிறார். அதனால தான் யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி, ஏன்னா தெய்வத்தை நாம் கொண்டாலும் கூட தெய்வமாக இருந்து கொண்டு சுவாமியே வருவார் அப்படின்னு அர்த்தம். அதை சொல்லுகிறார். அப்போ ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன் நாதனும் ஆனான். இதுதான் ரொம்ப முக்கியம். நாதன் என்று சொல்லுவது யாரப்பா? தலைவன் வச்சுக்குவோம். இந்த இடத்துல நமக்கு தலைவன்னா யாரு? அதான் ஏகன் அநேகன் ஆயாச்சு. அப்புறம் என்ன திரும்ப என்ன சிவபெருமான் ஏகன் சொல்லியாச்சு, அநேகன் அது ஏகன், வடிவம் எடுத்து வந்தது அநேகன். இந்த இடத்துல நாதன்னு சொன்னது குருநாதன், அதான் தலைவன் சொல். அவரே என்னவானாரா? நாதனுமாக ஆனார். யார் ஏகனாக இருந்தாரோ அவரே அநேகனாக ஆனார். அநேகனாக ஆனவர் ஒவ்வொருத்தரும் இல்லாமல் தனியாக என்ன பண்றாரு? குரு நாதனாகவும் ஆகிறார். நாதனுமானார். இப்போ ரெண்டாவது ஒரு வார்த்தை போடுறாரு, நம்மையே ஆண்டான்னார். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை அது. இதுதான் இந்த நம்மையேங்கிற ஒரு வார்த்தைக்காக தான் அற்புதமான ஒரு ஓமையை கலிற்றுப்படியாரில் போடுறார் அந்த ஆசிரியர். என்னங்க நம்மளையே பண்ணலான்னு பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அதுக்கு முன்னாடி அவன் எங்கே இருந்தான்? அவன் நம்மளே செஞ்சிடலான்னு பார்க்குறாங்க, நம்மளே ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ அவன் ஏற்கனவே உங்களுக்கு அவனை தெரியும்னு தானே அர்த்தம். நல்லா தெரியும். அப்போ அவன் எங்கே இருந்திருக்கான்? நம்ம கிட்டே இருந்திருக்கான்னு அர்த்தம். ஆமாம் தானே? ஒருத்தன் நம்மளையே ஒரு பண்ணலான்னு பார்த்துடுறாருங்க, நம்மளே ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க, நம்மளே அப்படி அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறோம். இப்போ நம்மளையே இருக்கும் பொழுது அவருக்கு நம்மளை நல்லா தெரியும், நமக்கு அவர் நல்லா தெரிஞ்சிருக்கும், பரிச்சயமான ஆட்கள்னு தெரிகிறது இல்லையா? அந்த ஒரு நம்மளையேங்கிற வார்த்தைக்குள்ள விளக்கம் புரியுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம்? குருநாதர் எங்கேருந்து உண்டாகிறாரு? மானுட யாக்கையாக நம்மிடத்தே இருந்து தான் உண்டாகிறார். இதை தான் கலிற்றுப்படியாரில் ஒரு பாட்டில் சொல்லுவார். அற்புதமான பாட்டு கலிற்றுப்படியாரில் ஒரு பாட்டு. இரண்டாவது பாட்டு பாருங்க கலிற்றுப்படியாரில். இப்போ திரும்ப இரண்டாவது பாட்டுக்கு போயிட்டு பாருங்க. கலிற்றுப்படியார் இரண்டாவது பாட்டில் தம்மில் தலைப்பட்டார் பாலே தலைப்பட்டு தம்மில் தலைப்படுதல் தாமுணரின் தம்மில் நிலைப்படுவர் ஓரிருவர் நீக்கி நிலையாக்கி தலைப்படுவர் தாம் அத்தலைனர். தலைப்படுதல் அப்படின்னா தலைமையாம் தன்மைக்கு வருதல்னு வச்சுப்போம் இப்போதைக்கு. அதான் இப்போதைக்கு உங்களுக்கு எளிமையான பொருள். உங்களுக்கு இந்த பாட்டுக்கு உடனே விளக்கம், நீண்ட விளக்கம் வேணும்னாக்க நீங்கள் இப்போ பொன்னமராவதியில் நடத்திட்டு தான் வந்திருக்கேன். அந்த ஆடியோ என்ன போடல, அப்லோட் பண்ணுறேன், கேட்டு பாருங்கள். இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். தலைப்படுதல்னா என்ன, அதில் நீக்கி நிலைப்படுவர் ஓரிருவர் நீக்கி நிலையாத்தல்னா அவங்க விளக்கம் சொல்லியிருக்கேன். அங்கெல்லாம் இப்போ நான் போனால் ரொம்ப நேரம் ஆகிடும். இந்த இடத்துல என்ன வருது? தலைப்பட்டார். எங்கேருந்து தலைப்பட்டார்? இந்த பாட்டில் தமிழ் தலைப்பட்டார்னார். இப்போ நம்ம கூடவே இருந்துதான் அவர் என்ன பண்ணுறார் சார்? குருநாதன் என்கிற நிலைக்கு போகிறார். இதைத்தான் என்னன்னு சொன்னா திருவருட்பயனில் பார்வை என மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வை என காணா புவி. அந்த விலங்குகள் போலவே இருக்கக்கூடிய ஒரு விலங்கு தான் என்ன வருது, அந்த விலங்குகளை பிடிக்க வந்த பார்வை விலங்கா வருது. அது போல நம்மளை போலவே மனித வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் என்ன வர்றாரு, நமக்கு குருநாதனாக சிவபெருமானாக வருகிறார். அதனால தான் அருபரத்தொருவன் அவனியில் குருபரனாக வந்த பொறுமைன்னு சொல்லுகிறது திருவாசகம். சீரணியும் நுதலின் விழி திருந்துமெறி பொருந்தமிடம் தெரிந்திடாமல் தாரணி அன்பரையால் அவர் போல் வந்த சைவ சிகாமணி எவருக்கும் தலைவனெங்கோன் காரணியும் நெடிய பொழில் கமலவேந்தன் கருணை மழை பொழியும் இரு கடைகணாளன் பாரணியும் ஞானசம்பந்தன் பரமன் இரு சரணம் பரவி வாழ்வாம், பரமன் இரு சரணமலர் பரவி வாழ்வாம்னு நம்முடைய தருமையாதன துதியிலேயே சொல்கிறார். கண்ணுதலும் கண்டக்கரையும் காட்டாது அப்படின்னு இருவாயிரத்தில் வெங்கடதேவனார் துதிக்கிறார். அப்போ கண்ணுதலும் கண்டக்கரையும் யாருக்கு இருக்கு? சிவபெருமானுக்கு. அதை காட்டாமல் வந்தவன் தான் குருநாதன் மனிதனை போலன்னார். பாரோர் உண்டி உறக்கம் ஒத்து அப்படின்னார் உமாவை சிவாச்சாரியார் தன்னுடைய மறைஞான சம்பந்தராய குருநாதரை பார்த்து போற்றி பகரோடல. ஆடும் தொழிலும் சோதி மணிமிடத்து சுந்தரமும் இதெல்லாம் விட்டுவிட்டு பாரோர் உண்டி உறக்கம் ஒத்து வந்தான்னார். உலகத்தார் எப்படி தூங்குகிறாரோ எப்படி சாப்பிட்றாரோ அதை போல என்னை போலவே மனிதனாக வந்து என்னை ஆட்கொண்டான் என்னுடைய குருநாதன்னு போட்டுறாங்க. அப்போது குருநாதர் எங்கே இருந்திருக்கார்? நம்மகிட்டே இருந்தா இருக்கார். இதுதான் இந்த நம்மையே ஆண்டான்ங்கிற குறிப்பு. இதுக்கு தான் தமிழ் தலைப்பட்டாங்க அந்த பாட்டு போனேன். இப்போ இந்த பாடலுக்குரிய திருக்களிற்றுப்படியார் பாட்டை பாருங்க. அதில் ரொம்ப அற்புதமான ஓமையை காட்டுறார் இவர். 11வது பாட்டு. அற்றால் அலைகடற்கே பாய்ந்த நீர் அந்நீர் மை மாற்றி அவ்வாற்றால் பறித்தார் போல் தோற்றி மரணம் தோற்றி புலன்கள் என போதம் புறம்பு ஒழியும் நந்தம் மலங்கள் அறமாற்றுவிக்கும் வந்து அப்படின்னார். இது என்ன உதாரணம் சொல்லுகிறார்? ஆற்றுலேருந்து போகிற தண்ணி எங்கே போய் கலக்குது? கடலில் போனோன்னா என்ன ஆகிடும்? உப்பு தண்ணி ஆகிடும். ஃப்ரெஷ் வாட்டரு சால்ட் வாட்டராக ஆறிடுது. இப்போ சால்ட் வாட்டர் திரும்பி ஆற்றுல வருமா வராதா? வரும். ஓதம் அப்படின்னு எதிர்த்து வரும். ஆத்தங்கரையில் கொள்ளிடத்தில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போது சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் கொள்ளிடத்தை நீங்கள் பார்க்கலாம். கோடை காலத்துலையும் தண்ணி இருக்கும் கீழே. ஆனால் கொள்ளிடத்தில் மழை காலத்தில் ஐப்பசியில் கார்த்திகையில் தான் அதிகமாக தண்ணி வரும். காவிரி கொள்ளும் இடம், களம் கொள்ளும் இடம், அதான் கொள்ளிடம்னே அதுக்கு பேருங்க. கப்பல் உள்ளே வருமா, அந்த அளவுக்கு பெரிய ஆறு இதுங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கப்பல் இறக்குமா, அப்போ ஆறுங்கிறாங்க. களம் கொள்ளும் இடம் கொள்ளிடம்னு பேர் வச்சோம். காவேரியில் அதிகமாக போகிற எக்ஸஸ் வாட்டரை வெளியில் அனுப்புறதுக்காகத்தான் கொள்ளிடம்னு பெரிய ஆற்றை வெட்டியிருக்கிறாங்கன்னு சொல்கிறார்கள். கொள்ளிடம்ங்கிற அந்த கொள்ளிட திருநதியில் எப்பொழுதும் தண்ணி வராது. காவேரியில் வெள்ளம் வந்தால் தான் கொள்ளிடத்தில் வெள்ளம் வரும், அதை திறந்து விடுவாங்க. ஆனாலும் எப்போதும் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடந்துக்கிட்டே இருக்கும் கொள்ளிடத்தில். அது என்ன தண்ணியாக இருக்குன்னா உப்பு தண்ணியாக இருக்கும். அந்த கொள்ளிடத்திலிருந்து நம்ம இப்போ ஆனைக்காரன் சத்திரன்னு அந்த இடத்துக்கு பேர். அது கொள்ளிடங்கிறது ஆற்று பேர், கொள்ளிடங்கிறது இப்போ கடத்தரு பேராக இருக்குது அந்த இடத்துல. நீங்கள் சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் சீர்காழிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொள்ளிடத்தில் அங்கே இருக்கக்கூடிய தண்ணி வந்து உப்பு தண்ணியாக தான் இருக்கும். ஸோ கடல் பக்கத்தில் இருக்க போனால் அங்கேருந்து கடல் குறைந்தது 15 கிலோமீட்டரில் இருக்குது, 10 கிலோமீட்டர் குறைந்ததில் இருக்குது. அப்போ தண்ணி எங்கேருந்து வந்திருக்கு? 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தண்ணி இங்கே வந்து உப்பு தண்ணி கிடக்கு. விளக்கம் புரியுதுங்களா? இதை சேக்கிழார் சாமி பதிவு. இன்றைக்கும் அந்த இடம் அப்படி இருக்குது. ஒரு பக்கத்துலேருந்து நல்ல தண்ணி வரும், ஒரு பக்கத்துலேருந்து உப்பு தண்ணி வந்து அந்த இடத்துல ரெண்டும் மிக்ஸ் ஆகுது அப்படிங்கிறத சேக்கிழார் சாமி பதிவு பண்ணுறார். ஞானசம்பந்தர் முதல் முறையாக சிதம்பரம் போகிறார். சிதம்பரம் செல்லும் பொழுது அவர் அந்த காலத்தில் இந்த காலம் மாதிரி பாலெல்லாம் கட்டி வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் பாலம் இல்லை. அப்போ தண்ணியில் இறங்கி நடந்து போகிறார் ஞானசம்பந்தரோட திருவடி படுறது தண்ணியில். 3 வயசு பிள்ளை, 4 3.5 வயசு பிள்ளை. அப்போ ஒரு பக்கத்துலேருந்து கடல் தண்ணி வருது, ஒரு பக்கத்துலேருந்து நன்னீர் தண்ணி வருகிறது, நன்னீர் வருகிறது, ரெண்டும் கலந்து அவருடைய திருவடியை துதிக்கிறதுனார். எப்படி கடல் தண்ணி சங்கு முத்து பவளத்தெல்லாம் கொண்டு வந்து போடுது அவர் காலில், நல்ல தண்ணி எங்கிருந்தோ பூக்களை அள்ளி கொண்டு வந்து போடுது, ரெண்டும் துதிக்குதுன்னு அந்த இடத்துல சொல்கிறார். அப்போ இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வரார்? அந்த இடத்துல ஃப்ரெஷ் வாட்டரும் சீ வாட்டரும் கலக்குதுங்கிற சொல்கிறார். ஞானசம்பந்தரை துதிக்கிறதுங்கிறது நல்ல காட்சி. ஆனால் அவருடைய கருத்து என்ன அந்த இடத்துல? ஞானசம்பந்தர் கொள்ளிடத்தை எந்த இடத்துல கடந்தார்? எந்த இடத்துல கடந்தார்? ஆனைக்காரன் சத்திரத்திட்ட கடந்தார் அப்படிங்கிறது அதில் குறிப்பு வருது. விளக்கம் புரியுதுங்களா? இன்றைக்கி நம்ம அங்கே அப்படி தான் கடக்கிறோம். சிதம்பரத்துக்கு போகிற வழி அதுதான். இதுக்கே சொல்ல வந்தேன். இப்போ முன்னாடி இங்கேருந்து நல்ல தண்ணியாக போய் கடலில் கலந்து உப்பு தண்ணியாக மாறி திரும்பி என்ன வருது? நல்ல தண்ணியை உப்பு தண்ணியாக மாற்றுறதுக்கு திரும்ப அதே தண்ணி தான் வந்திருக்கு இப்போ. அதே போல் குருநாதன் நம்மிடத்திலிருந்தே சென்று சிவபெருமானை அடைந்து சிவபெருமானாக மாறி நம்மையே தன்னை போல மாற்ற வந்திருக்கிறார். இதுதான் ஆற்றால் அலைகடற்கே பாய்ந்த நீர்னர். ஆத்தால அலைகளுக்கு போன நீர் அந்நீர்மை மாற்றி தன்னுடைய நன்னீர் என்கின்ற தன்மை. இந்த இடத்துல நன்னீர்மை என்பது நம்முடைய சகலத்தன்மை, ஆணவமலத்தோடு கூடிய தன்மை. உப்பு தண்ணீருங்கிறது குருநாதருடைய வடிவம். விளக்கம் புரியுதுங்களா? மாற்றி அவ்வாற்றால் மறித்தார் போல ஆத்தையே மறித்து கொண்டு எதுக்க வருது? வந்து என்ன பண்ணுது? இங்கே இருக்கிற நல்ல தண்ணியை என்ன பண்ணுது? கடலுக்கு போகாமலே என்ன பண்ணிடுது? உப்பு தண்ணியாக மாற்றுது. இது எவ்வளோ பெரிய ஓமை பாருங்க. நம்ம கிட்டே இருந்து குருநாதர் உண்டாயி நம்மையே ஆண்டான், அந்த கருத்துக்கு எப்பேற்பட்ட ஓமை போடுறாரு பாருங்க. விளக்கம் புரியுதுங்களா? அதான் அந்த களிற்றுப்படியாருங்கிற சாஸ்திரத்தில் என்னென்னா அவ்வளவு ஓமைகள் இருக்கும். அப்படியே அனுபவிக்கணும் அந்த சாஸ்திரத்தை. இப்படிலாம் கூட சொல்ல முடியும். மனது, அதாவது வயிற்றுக்குள்ள சாமியோடைய வயிற்றுக்குள்ளே நாம் இருக்கிறோம் இல்லையா? சாமியோடைய வியாபகத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம். இப்போ நாம் சாமி இன்ப அனுபவம் உடையவனாக இருக்கிறான், நாம் வந்து இன்ப அனுபவத்தை அடையலை. இல்லை புரியுதுங்களா? அப்போ நாம் துன்ப அனுபவத்தை அடையிறோம். சாமி இன்பத்தை கொடுத்தா நம்ம அனுபவிக்கிறோம். சாமியோட தன்மை நமக்கு ஏற்படுதா, நம்ம அன்பை சாமிக்கு ஏற்படலை. இதுதான் நம்ம எரியூர் நீர்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு ஓமை சொல்கிறார் கலிட்டுப்படியாசர். ரொம்ப 80 பாட்டுக்கு மேலே வரும் அது. உன் உதரத்தை கிடந்த கீடம் உருவதெல்லாம் நீ உருவையோன்னு கேட்குறார். உன் வயிற்றுக்குள்ளே புழு இருக்குது தெரியுமான்னார். உன் வயிற்றுக்குள்ளே இருக்கு எல்லாரும் வயிற்றுக்குள்ளேயும். அது என்னது? பேண்ட் ஓமுமா, நாடா புழுமா. நாடா புழுன்னு வயிற்றுக்குள்ள எல்லாருக்கும் வயிற்றுக்குள்ளே இருக்கும். நாரும் கொக்கி புழுன்னு ஒன்று இருக்குது. அது நம்ம கால் வழியாக போகுங்கிறாங்க. அதை செருப்படாமல் நடந்தோம்னா உள்ளங்காலில் கொத்திக்கிட்டு உள்ளே போந்து ரத்தம் வழியாக உள்ளே போய் வயிற்றுல போய் தக்கிக்கும், டச் பண்ணிக்கும், அப்படியே வளரும், போயிட்டா இருக்குமா.
அந்த கீடம்னர் வயிற்றுக்குள்ளே இருக்கிற, நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த புழுவை வச்சு நமக்கு உவமை விளக்குறார். உன் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கீடம் உருவதெல்லாம் நீ உருவையோ? உன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற புழு நல்லா சந்தோஷமாக இருக்குது, உனக்கு சந்தோஷமாக கிடைக்குமா? நீ சந்தோஷமாக இருப்பியா? வயிற்றுக்குள்ளே இருக்கிற புழு துன்பம் அடையுது, நீ அல்பெண்டோசோல் சாப்பிட்டேன்னு வச்சுப்போம். அல்பெண்டோசோல் தானே பூச்சி மருந்து, அதை சாப்பிட்டோன்னா அது செத்துப்படும். அப்போ நீ செத்துருவியா? சாக மாட்டே இல்லையா? அதை போல் நீ அடையக்கூடிய இன்ப துன்பம் எப்படி சாமிக்கு வரும்னு கேட்குறாரு. நீ சாமி வயிற்றுக்குள்ளே இருக்கிற உன்னோட இன்ப துன்பம் அவர் அடையாது, உன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற புழு அடையக்கூடிய இன்ப துன்பம் உனக்கு கிடையாதுன்னார். இந்த அனுபவம் எப்படி ஒரு ஓமைப்படுத்துறாரு பாருங்க. இன்னொரு ஓமை, கடலில் குளித்தேன் கடலில் குளிச்சேன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் உலகத்தில். நான் சிவானுபவத்தை அனுபவிக்கிறேன் உலகத்தில் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் சொல்கிறாங்களே, சிவபெருமானே நான் தான் ஆகிட்டேன், நானே சிவபெருமான அனுபவத்தை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். சொன்னவன் எல்லாம் சிவனை முழுமையாக அனுபவத்தினே கிடையாது. அவன் ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருக்கலாம். இது எப்படி தெரியுமா இருக்குது அவன் அனுபவிச்சான்னு சொல்கிறது? அலையில் போய் குளிச்சுட்டு அவன் கடலில் குளிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கான் பார்த்தியா, அது போல் இருக்குங்கிறார். கடலில் குளிச்சான்னா என்னது? கடலுங்கிறது எது? அப்படியே கடல்னா என்னது? மரியானா டெரஸ்னு ஒன்று இருக்குது பசிபிக் ஓஷனில், அதுதானேங்க கடல். கடலெல்லாம் ஒரே கடல், அதில் பெரிய கடல் பசிபிக் ஓஷனுங்கிறோம். பசிபிக் ஓஷனில் ரொம்ப மத்தியமான பகுதி என்னது? மரியானா டெரஸ் அப்படிங்கிறான், டெரைனுங்கிறான். அதுக்குள்ளே போய் நீங்கள் எவரெஸ்ட் போட்டிங்கன்னா அதுக்கு மேலே 8 கிலோமீட்டருக்கு தண்ணி இருக்குமா? 12 கிலோமீட்டரா சரிங்களா? அது கீழே இருக்குமா? அப்போ 4 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த எவரெஸ்ட் உள்ளே போட்டிங்கன்னா அதுக்கு மேலே தண்ணி நிற்குமா? அவ்வளோ ஆழம் உள்ளுக்குள்ளே இருக்குங்கிறாங்க. அப்பேற்பட்ட கடலில் நீங்கள் குளிச்சாதானே நீங்கள் கடலில் குளிச்சேன்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பீச்சுக்கு போகிறோம், மெரினா பீச்சுக்கு சாயந்தரம் 4 மணிக்கு அலையில் குளிக்கிறோம். குளிச்சுட்டு என்னன்னு சொல்கிறோம்? கடலில் குளித்தோங்கிறோம். நம்ம கடல்லையே குளித்தோம்? கடலுடைய வியாபகத்தில் நம்ம குளித்தது ஒரு ட்ராப்பு கூட கிடையாது. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லிக்கிறோம்? கடலில் குளித்தோம். அது போல தான் சிவானுபவம் அப்பேற்பட்டது. சிவானுபவங்கிறது அவ்வளோ பறந்து விரிந்தது. அதை அனுபவிக்காமல என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாரும்? சிவானுபவம் சிவானுபவம். எவ்வளோ பேர் ஓமையை கையாளுறத பாருங்க. நமக்கு தெரிஞ்சது இதுதான் கலிற்றுப்படியாருடைய பெருமை. அதனால தான் முதல்ல வைக்கிறாங்க அதை. உந்தியாரும் கலிற்றுப்படியார் முதல்ல இருக்குன்னா நமக்கு எவ்வளவு தூரம் உள்ளே கொண்டு போயிடலாம் ஈஸியாக அப்படிங்கிறதுக்காக அதை வைக்கிறாங்க. அதுபோல் இவர் இந்த நம்மையே அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இவர் என்ன போடுறாரு? ஆற்றால் அலைகடற்கே பாய்ந்த நீர நீர்மை மாற்றிய வாற்றான் மறித்தார் போல் தோற்றி புலன்கள் என போதம் புறம்பொழியும் நந்தம் மலங்கள் அற மாற்றுவிக்கும் வந்து என்ற பாடல் சொல்லி நிறைவு பண்ணுகிறார். அதோட நம்ம வகுப்பை நிறைவு பண்ணிவிடுவோம்.